வணக்கம் and welcome to Zero Three channel. இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு லேண்ட் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அந்த லேண்டை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி அந்த ஹைவேல ஒத்தக்கால் மண்டபம், ஒத்தக்கால் மண்டபம்ன்ற ஊரில் பிஎம்ஜி ஸ்கூலுக்கு நியர்பையில் ஒரு லேண்ட் ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. வடக்கு பார்த்த சைட்டு. இந்த பிஎம்ஜி ஸ்கூல் ஒத்தக்கால் மண்டபத்திலிருந்து ஒரு three hundred to four hundred மீட்டரில் மெயின் ரோட் பேஸ்லேயே இருக்குது. இந்த பிஎம்ஜி ஸ்கூலுக்கு நியர்பையில் நமக்கு ஒரு லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்டோட டைமென்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பதுக்கு அறுபது அப்படின்ற ஆறே முக்கால் சென்ட் அளவுக்கு இந்த லேண்டோட டைமென்ஷன்ஸ் இருக்குது. டோட்டலாக ஆறே முக்கால் சென்ட் இருக்குங்க. ஆறே முக்கால் சென்ட்டோட கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இது வடக்கு பார்த்த சைட்டு, டிடிசிபி அப்ரூவ்டு லேண்டு, நல்ல கிளியராக இருக்குது. இதில் எந்த டாக்குமெண்ட்ஸும் எந்த ப்ராப்ளமும் இல்லை, எந்த வில்லங்கம் எதுவுமே இல்லைங்க. சுத்தமான லேண்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த சைட்டு, ஆப்போசிட்டில் நிறைய வீடாக இருக்குது. த்ரீ ஃபேஸ் கரண்ட் ஆல்ரெடி எடுத்திருக்காங்க, கரண்ட் கம்பா இருக்குது. ஸோ நம்ம இபி வாங்குறதுக்கும் பிரச்சனை இல்லை, தண்ணியும் ப்ராப்ளம் இல்லைங்க. நியர்பையில் ஸ்கூல்ஸ் இருக்குது, காலேஜஸ் ஹிந்துஸ்தான் காலேஜ் பக்கத்தில் இருக்குது, கற்பகம் பக்கத்தில் இருக்குது, அது போக ஹைட்ரோ லிமிடெட் கம்பெனி பக்கத்தில் இருக்குது. தென் சின்ன சின்ன இண்டஸ்ட்ரீஸ்லாம் இந்த ஏரியாக்குள்ளரே இருக்கிறதுனால நீங்கள் இது வீடாக கட்டி ஒரு நாலு போர்ஷனாக எடுத்து நீங்கள் வாடகைக்கு விட்டீங்க அப்படின்னா குறைஞ்சது பதினஞ்சாயிரம் ரூபா ஒரு வீட்டுக்கு நீங்கள் வாடகை வாங்கலாம். அறுபதாயிரம் ரூபா அப்படின்றது நீங்கள் ஒரு ஃபேமிலி வச்சிங்கனாலே வாங்கலாம். இல்லை நீங்கள் இண்டஸ்ட்ரியில் இருக்க பசங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் வாடகை கொடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு வந்து வாடகை நீ வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான லேண்டு தாங்க. அதுவும் வடக்க பார்த்து அமைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு முப்பது அடி ரோட் பேஸ் இருக்குங்க. இது இந்த லேண்டுக்கும் எந்த ப்ராப்ளமுமே இல்லை, ஆன் ரோட் பேஸ்லேயே இருக்குது. நீங்கள் ஒத்தக்கால் மண்டபம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டரில் இந்த லேண்டை நீங்கள் ரீச் பண்ணிடலாம். ஸோ ஒரு அற்புதமான லேண்டுங்க. இந்த லேண்டுக்கு முன்னாடி இருக்க லேண்டு, அதாவது நியர்பை பிஎம்ஜி வந்து இன்றைக்கி பத்து லட்ச ரூபாயிலிருந்து பன்னெண்டு லட்ச ரூபா வரைக்கும் ஒரு சென்ட்டுக்கு போயிட்டு இருக்குங்க. ஆனால் இந்த லேண்ட் ஓனர் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பத்து லட்ச ரூபா கிடையாதுங்க, அதை விட கம்மி தான், நெகோசியபிள் தான். நீங்கள் ரெடி கேஷாக நம்ம மூவ் பண்ணலாம். உடனே புக் பண்ணி கிரையம் பண்ணுறீங்க அப்படின்னா இதை விடவே நம்ம கம்மி பண்ணிக்கலாங்க, நெகோசியபிள் தான். பத்து லட்ச ரூபா கிடையாது, அதை விட கம்மியாகவே நம்ம பண்ணிக்கலாங்க, ரொம்ப கம்மியாகவே பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா இந்த நாங்கள் மேலே டிஸ்பிளேல ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். நம்ம உடனே வந்து இந்த கிரையத்தை பற்றி பேசிக்கலாங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக எங்களை வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய இடங்களுக்கு எங்கள் சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி லோ பட்ஜெட் இடம் வந்து நிறையா நாங்கள் போட போகிறோம். லோ பட்ஜெட் இடம், லோ பட்ஜெட் வீடுகள் எல்லாம் அனைத்தையுமே வந்து இந்த சேனலில் வந்து நாங்கள் அப்லோட் பண்ண போகிறோம். நீங்கள் பாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் ஜீரோ த்ரீ சேனல். நன்றி, வணக்கம்.